வணக்கம், இது உங்கள் PremTV channel. கர்ப்பிணி தன்மை என்பது பெண்களுக்குரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. இந்த கர்ப்பிணி தன்மையை பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு கர்த்தரிக்கும் பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய பயனுள்ள குறிப்புகள் இது. கர்ப்பநிலை, கர்ப்ப காலம் ஒரு சாதாரண விஷயமாகும். இது ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு முறையும் வித்தியாசமான அனுபவம். நீங்கள் எதிர்கொள்ளப் போவது என்ன என்பதை யாராலும் கூற முடியாது. உடலில் ஏற்படும் மாற்றங்களை தெரிந்து வைத்திருத்தல் நன்மை பயக்கும். முதல் 3 மாதங்கள் 1லிருந்து 12 வாரம் மாதவிடாய் நிறுத்தம், காலையில் வாந்தி ஏற்படுதல், மார்பகங்கள் பெருகும், தொடும்போது வலியை தரும், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், களைப்பு, மலச்சிக்கல், நெஞ்சு எரிவு, உணவு மீது அதிக விருப்பம். இரண்டாவது 3 மாதங்கள் 13லிருந்து 28 வாரம் உடல் நிறை அதிகரிக்கும், குழந்தை உதைக்க ஆரம்பிக்கும், மார்பகங்கள் பெருகும், மலச்சிக்கல் மற்றும் மூலம் நெஞ்சு எரிவு, கை கால் முகம் வீக்கம், தொப்புள்களுக்கும் பெண்கள் உறுப்புக்கும் இடையே அடர்ந்த கோடு, பால் சுரத்தல், கால் வலி, யோனி வெளியேற்றம். மூன்றாம் 3 மாதங்கள், அதாவது 28லிருந்து 40 வாரங்கள் அதிகளவான குழந்தை அசைவு, தொப்புள் வெளியாகுதல், மூச்சு எடுக்க கஷ்டமாயிருக்கும், பொய்யான பிரசவ வலி, அடிவயிற்று வலி, தூக்கமின்மை, கால் நாளங்கள் பெருகுதல். இதை தொடர்ந்து கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பொதுவான பிரச்சனைகள் பற்றி அடுத்த காணொளியில் நாம் காண்போம்.